உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா? வேலையே கிடைக்க மாட்டேன்தா? பதவி உயர்வு வேணுமா? பதவி வேணுமா? கல்யாணம் ஆகணுமா? இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு கோவில் போதும் அப்படின்றாங்க நம் முன்னோர்கள். அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே எல்லாமே மங்களம். அதனால இது மங்கள கோவில் அப்படின்னும் அழைக்கப்படுது. என்ன மங்களம் அப்படின்னு கேட்டால், இங்கே உள்ள ஈசனுக்கு மங்களநாதன் அப்படின்ற பேர், அம்பாளுக்கு மங்கள நாயகின்ற பேர், தீர்த்தம் மங்கள தீர்த்தம். எல்லாமே மங்களமாக இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு வரதே ஒரு மங்களமான விஷயம் அப்படின்றாங்க. இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் தான் மங்கள செவ்வாய் இருக்காரு. அந்த மங்கள செவ்வாய் நமக்கு என்னெல்லாம் தருவாராம் அப்படின்னு கேட்டால், பதவி உயர்வை தருவாராம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் தருவாராம், கல்வியில் குறைபாடுனா கல்வியும் தருவாராம். அதை மாதிரி எல்லா மங்களமான விஷயங்களையும் இங்கே உள்ள செவ்வாய் செய்கிறதுனால இவருக்கு மங்கள செவ்வாய் அப்படின்ற பேரே உண்டு. 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கால உள்ள சிறுகுடி அப்படின்ற ஊரில் தான் இங்கே இவர் ஆள்றாரு. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படிலாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரவாஞ்சேரிக்கு அப்புறம் உள்ள தென்கரை, அதாவது திருவிழிமிழலையிலேருந்து இந்த கோவில் ஒரு 3 கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதுவும் இல்லையா அப்படின்னா திருப்பாம்புரத்துலேருந்து இந்த கோவில் ஒரு 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது. கண்டிப்பாக நடந்து போயிடாதீங்க. பஸ் இந்த ஊருக்கு கிடையாது. அதாவது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பஸ்லாம் கிடையாது. ஆனால் இந்த கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அந்த மாதிரியான ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்பு இருக்குது. என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கருங்கல் கோவில். இங்கே உள்ள மூலவரை நம்ம எப்போதுமே தரிசிக்கலாம். ஆனால் மூலவராக தரிசிக்கணும்னா ஒரு நாளில் மட்டும்தான் தரிசிக்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள மூலவர் அம்பாளால் கைப்பிடியில் பிடிக்கப்பட்ட மூலவர், அதாவது மண்ணுனால பிடிக்கப்பட்ட மூலவர். அதனால அதுக்கு காப்பு போட்டு, அதாவது அந்த லிங்க திருமேனிக்கு காப்பு போட்டு தான் நம்ம கண்ணுக்கு சமர்ப்பிப்பாங்க. அந்த காப்பு எடுக்கிறது ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள மூலவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, சூட்சமபுரீஸ்வரர் அப்படின்ற பேரும் இருக்குது. ஏன் இந்த பேர் அப்படின்னா, வாழ்க்கையில் சூட்சமம்ன்றது மனுஷங்களுக்கு அப்பாற்பட்டதான். அதெல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சவர் தான் இந்த ஈசன். அதனால இவருக்கு சூட்சமபுரீஸ்வரர் அப்படின்ற பேரும் உண்டு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் 2 விதமான பணி நிச்சயம் அப்படின்றாங்க. இந்த கோவிலுக்குள்ளார வந்துட்டாலே ஏன் அப்படின்னா, இந்த கோவில் முழுக்க முழுக்க இவரால், அதாவது மூலவராலையும் செவ்வாய் பகவானாலையும் ஆளப்படுது. அதனால இங்கே வந்துட்டாலே 2 விதமான பணியும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பணி அப்படின்னா, ஒன்று நம்ம குடும்ப பணி, அதாவது நம்ம யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்ற பணி. இன்னொரு பணி நம்மளோட வேலை வாய்ப்பை பற்றி. அது ரெண்டுமே இங்கே வந்துட்டா கிடைக்கும். அது வர வேண்டிய நேரம் வந்தால் தான் இங்கேயும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இங்கே உள்ள செவ்வாய் பகவான் என்ன கேட்டாலும் தருவார் அப்படின்றது இங்கே சுற்றி உள்ளவங்க எனக்கு சொன்ன விஷயம். நீங்கள் வேலை வாய்ப்பு, கல்யாணம் அது சம்மந்தமாக போகிறீங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா இங்கே உள்ள செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றி, அதாவது நெய் விளக்கு ஏற்றுவாங்க. 9 விளக்கு ஏற்றி 9 சுற்று சுற்றுனா நல்லது நடக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
திருமண தடை செவ்வாயினால் நடந்துச்சு அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் இதையும் சரி பண்ணுவார் இங்கே உள்ளவர் அப்படின்றாங்க. முழுக்க முழுக்க செவ்வாயை வச்சு தான் இந்த கோவில் முழுக்க முழுக்க அதிகாரத்தை பெறுது அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு வெளியிலே உள்ள செவ்வாய் பகவான் ரொம்பவுமே விசேஷமானவர். மூலவரையும் சும்மா சொல்லிட முடியாது. இங்குள்ள சூட்சமபுரீஸ்வரர் சூட்சமங்கள் எல்லாம் கையாளுறதுல சிறந்தவர் அப்படின்னே சொல்றாங்க. அம்பாள் அழகான காட்சியில ரொம்ப அழகா காட்சி தராங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கொடிமரம் கிடையாது. கொடிமரம் இல்லாம நந்தி பலிபீடம் இதை மட்டுமே தான் வச்சு இந்த கோவில் இருக்கு. இது ரொம்ப அழகான காட்சியில இருந்துச்சு. நான் போய் இது வரைக்கும் எந்த கோவில்லையுமே கொடிமரம் இல்லாம பார்த்ததில்ல. ஆனா இந்த கோவில்ல கொடிமரம் கிடையாது. முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோவில் 2000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. வெளியில ஒரு பெரிய குளம் இருக்கு. அதுலேருந்து தான் இந்த கோவிலுக்கு தீர்த்தம் அப்படின்றாங்க. அந்த தீர்த்தம் மங்கள தீர்த்தம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த கோவில்ல நவகிரகங்கள் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பக்கத்துல இருக்கும். அது ரொம்ப அழகான காட்சியில இருக்கும். இங்க நவகிரகங்களுக்கும் விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நவகிரகங்கள ஒருவரான செவ்வாய் வெளியில இருக்கிறதுனால நவகிரகங்களால தோஷம் ஏற்பட்டுச்சுன்னா அதையும் இந்த கோவில்ல சரி பண்றாங்க அப்படின்னே சொல்றாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில்ல ஜாதகமும் பார்க்குறாங்க. உள்ளாரே இருந்து ஐயர் ஜாதகம் பார்க்குறார். திருமண தடை, வேலைவாய்ப்பு, குழந்தையின்மை இது எல்லாத்துக்குமே இங்கே உள்ள மூலவரை வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரோட பேர் சிறுகுடி. ஆனால் இது முன்னொரு காலத்தில் சிறுபிடி அப்படின்னு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அம்பாலால் பிடிக்கப்பட்ட சிறு பிடியில் ஈசன் இருக்கிறதுனால இந்த ஊரோட பேர் சிறுபிடி அப்படின்னும் காலம் மருவி சிறுகுடி அப்படின்னும் ஆயிடுச்சு. இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமை அதிக நேரம் திறந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இல்லைனாலும் இங்கே பக்கத்துலேயே தான் ஐயரோட வீடு இருக்குது. அதாவது கோவிலுக்கு முன்னாடி தான் ஐயரோட வீடு இருக்குது. அங்கே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா விவரம் சொல்லுவாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. ரொம்ப அழகான கோவில். கும்பாபிஷேகத்துக்கான திருப்பணிகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. விரைவில் கும்பாபிஷேகம் நடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான கோவில். இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.